கும்ப ராசி நபர்களுக்கு 2025 நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கும்ப நபர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல ரெண்டு இடத்தோட மிக முக்கியமான ரெண்டு இடத்துடைய கிரகங்கள் ஆட்சி பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை. இதில் வந்து 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் வந்து சுக்கிரனுடைய ஆட்சி, அதுக்கு அடுத்ததாக செவ்வாய் 10ல் ஆட்சி. ஆக 9 10 கும்பராசி நபர்களுக்கு எப்போதுமே ஏதாச்சும் ஒரு விஷயங்கள், இன்னும் சொல்ல போனால் நல்லது நடக்கணும், நன்மைகள். கொஞ்சம் கும்பராசி நபர்கள் தன்னுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுகள்லாம் ரொம்ப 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 ரேராக தான் நடக்கும். அதுக்கு என்னென்னா அதுக்குன்னு படைக்கப்பட்ட கிரகங்கள்லாம் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகுது. இது இயற்கையின் விதியாக போகுது. அதே சமயம் கெடுதல் கெட்டது எல்லாம் சீக்கிரமாக நடந்துடுது. அவங்க எதிர்பார்க்காது, அவங்க நினைக்காதது, அவங்களுக்கு ஒத்து வராத விஷயங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக நடந்துடுது. ஸோ இதுதான் அவங்களால ஏற்றுக்க முடியல. நல்லது வந்து லேட்டாக நடக்குது, கெடுதல்லாம் உடனே நடக்குது. அப்போ நமக்கு எப்போ தான் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கொஸ்டின்ஸுங்க முன்னாடி வைப்பாங்க. ஸோ இந்த சூழ்நிலைக்கு இப்போதைக்கு அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா கும்பராசி நபர்கள். அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் 9 10 கூடிய கிரகங்கள் ஆட்சி பெறுது. பொதுவாகவே இந்த 9 10 இந்த மாதிரி இடத்துக்கு வரக்கூடிய கிரகங்கள் நல்லது செய்யும், அந்த கிரக வலுவுக்கு ஏற்ப. ஆனால் அதுக்குள்ள கிரகமே ஆட்சி பெறும்பொழுது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லது செய்யும் சம்பந்தப்பட்ட ராசிக்கு. அந்த மாதிரி அமைப்பு தான் இப்போ வருது. பொதுவாக செவ்வாய் தனிச்சிருக்கும் போது நன்மைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ புதன் கூட சேர்க்கையாக இருக்கிறதுனால செவ்வாயினால உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள்லாம் கிடைக்கும். ஸோ கும்பத்திற்கு செவ்வாய் 10ஆம் இடத்துடைய கிரகம் 10. கும்பத்துலேருந்து என்ன ஆரம்பிச்சிங்கன்னா 10ஆம் இடம் வந்து விருச்சிகத்தில் வரும். விருச்சிகத்துடைய கிரகங்கள் செவ்வாய் ஆட்சி பெறுது. கூடவே புதன் இருக்குது. புதன் வந்து மிதுனத்திற்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய கிரகம் 5 மற்றும் 8. இந்த கிரகத்தோடைய சேர்க்கை பெறுறதுனால செவ்வாய்க்கு கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். அந்த பலனை கும்பராசி நபர்கள் கொஞ்சம் அனுபவிக்க முடியும். முதன்மையாக அவிட்ட நட்சத்திரம், அதுக்கு அடுத்ததாக சதயம், பூரட்டாதி இப்படி வரும். அவிட்ட நட்சத்திர நபர்கள் இந்த செவ்வாயோட அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல பலன்கள் சீக்கிரமாக அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் உண்டு. அதுக்கு அடுத்தடுத்தது அடுத்த நட்சத்திரம் வரும். ஸோ பொதுவாக கும்பராசி நபர்களுக்கு இந்த செவ்வாயினால என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ங்கிறது 10 என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுடைய அதாவது இன்னும் சொல்ல போனால் சம்பந்தப்பட்ட ராசி நபர்களுடைய ஒரு வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். லைஃப்பில் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூவ்மெண்ட் நம்ம வச்சுருப்போம். ஒரு வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடியனா ஒரு சிம்பிளாக சொல்லலாம். ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா வருஷம் வருஷம் ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறோம் இல்லையா? இந்த வருஷம் கொஞ்சம் ஏதாச்சும் சேர்த்து கொடுங்க, இப்போ அடுத்த வருஷம் வரும்போது போன வருஷம் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, அப்புறம் குறிப்பிட்ட காலம் கழித்து வேற ஒரு கம்பெனிக்கு மாறி கொஞ்சம் நல்ல சேலரிக்கு போகிறது, இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி தான். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியும் ஒவ்வொன்றும் இருக்குது. வாழ்வாதாரத்தை பேஸ் பண்ண கிரகம் தான் செவ்வாய். ஸோ தற்சமய சூழ்நிலை செவ்வாய் ஆட்சி பெற அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கான அந்த செழிப்பு, வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். ஸோ இது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். கொஞ்சம் உங்கள்கிட்ட பொருளாதார அமைப்புகள், பொருள் வரவுகள், உங்களுக்கான தேவைகள் நிறைவேறுவது, உங்களுக்கான சில விஷயங்களை வந்து கண்டறிவது, தோண்டி வெளியே எடுப்பது, புரியுதுங்களா? சில விஷயங்களை வந்து முடங்கி கிடந்த விஷயத்தை வந்து உசுப்பேத்தி கொஞ்சம் உணர்வுபூர்வமாக மாற்றுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கும்பராசி நபர்களுக்கு இந்த மாச அமைப்பில் கிடைக்க வரும். இதை இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா, உங்களுடைய பொருள் போய் எங்கேயாச்சும் மாட்டிக்கிட்டு இருக்குன்னா அதை வெளியில் எடுப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு நகை அடகு வச்சுருக்கீங்க, அதை திருப்பணும், இல்லை அதை ஏதாச்சும் உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நடக்கும். இதே மாதிரி தான் மற்ற விஷயங்கள்லாம். ஏதாச்சும் ஒரு பொருளை அடகு வச்சுருக்கீங்க, அடமானம் வச்சுருக்கீங்க, அப்படி வச்சுக்கலாம். பொதுவாக வீட்டு டாக்குமெண்ட்டு, வண்டி புக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த வந்து அடமானம் வச்சுருக்கீங்க, அடகு வச்சுருக்கீங்க, கடனுக்காக அடகு வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு விஷயத்தில் போய் லாக்கான விஷயங்களை அதை வந்து வெளில கொண்டு வர்றது இந்த வாரத்தை, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நம்மளுக்கு நடக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் கீழே கிடக்கிறதெல்லாம் மேலே வரும் அப்படிங்கிறது பொதுவாக நீங்கள் வச்சுக்கிங்க. சம்பள வேலையை, குறிப்பாக சம்பள வேலை கும்பராசி நபர்களுக்கு 6க்கு 5ஆம் இடமாக வரக்கூடிய 10ஆம் இடம் வலுவாகிறதுனால சம்பள வேலையில சில நல்ல அதிர்ஷ்ட அமைப்புகளை பார்க்கலாம். சம்பள வேலையில என்ன அதிர்ஷ்ட அமைப்பு? இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்க்ரிமெண்ட்டு, கம்பெனி மாறுவது, வேலை மாறுவது, கூடுதல் ஜாப் எடுத்து பண்ணுவது, பார்ட் டைம் ஜாப் எடுத்து பண்ணுவது, புரியுதுங்களா? வேறு ஒரு வழியை கண்டுபிடிப்பது, பொருள் சம்பாதிக்கிறது வேறு ஒரு வழியை கண்டுபிடிப்பது, கடனை அடைப்பதற்கான வழியை கண்டுபிடிப்பது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நாளாக ஆசை போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஒரு அஸ்ட்ராலஜி ரீதியாக பொதுவாக பலரும் வந்து ஜாதகத்தை பார்த்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யறதில்லை. மேக்சிமம் செஞ்சு முடிச்சுட்டு பிரச்சனையான ஒரு படம் தான் ஜாதகம் பார்ப்பாங்க மேக்சிமம். அந்த மாதிரி கணக்கெல்லாம் நம்ம எடுத்துக்க வேணாம். ஒரு அஸ்ட்ராலஜி ரீதியாக எனக்கு நேரம் எப்படி இருக்குது, நான் இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் ஆசைப்பட்றேன், இந்த விஷயத்தை செய்யலான்னு விருப்பப்படுறேன், இதை மாற்றலான்னு ஆசைப்பட்றேன், இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இதெல்லாம் என் ஜாதகத்தில் இருக்கா, இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயத்தை மூவ் பண்ணுவாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து அஸ்ட்ராலஜி ரீதியாக நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் சில விஷயத்த ஆரம்பிக்கிறதுக்கான நல்ல நேரம்.
ஒரு பொருளை வாங்கிறதுக்கு நல்ல நேரம், ஒரு விஷயத்தை வந்து முடிக்கிறதுக்கு நல்ல நேரம், ஒரு நபரோட நீங்கள் கை கோர்ப்பதற்கு நல்ல நேரம். இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் உள்ள ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதத்தை எடுத்துக்கலாம். இது காரணம் 10ஆம் இடத்துடைய கிரகங்கள் ஆட்சி தான். 10 என்பது தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். ஆனால் அதையும் தாண்டி முதன்மையாக கெத்து, 10 கெத்து அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. ஸோ சமுதாய அமைப்புல, ஊருக்குள்ள, சமுதாயத்துக்குள்ள, ஒரு பப்ளிக்குள்ளே நான் வந்து ஒரு அவயோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், பலகீனமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட கும்பராசி நபர்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு பலம் கிடைக்கக்கூடிய, ஒரு கெத்தாக இருக்கக்கூடிய, சில தெம்பு தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நவம்பர் மாதத்தை வச்சுக்கலாம். இதற்கு பக்கபலமாக 9ல சுக்கிரன் ஆட்சி. இது ராசிக்கு நட்பு கிரகம், ரொம்ப வேண்டப்படக்கூடிய கிரகம். அப்போ 9ல ஆட்சிங்கிறதுனால உங்களோட பேரு ரீச் ஆகிறதுக்கான கும்பராசி நபர்கள் தங்களுடைய பெயரை நிரூபிக்க, நான் யாருன்னு நிரூபிக்க இதுதான் நேரம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கும்பராசி நபர்களுடைய பெயர் ரீச் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல டைமிங்கு, புரியுதுங்களா? அதற்கு அடுத்த நிலைமையாக நல்ல காரியங்கள் பொதுவாக பரவாயில்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தில் ஈடுபட்டு இருப்பாங்க. நல்ல காரியத்தை கும்பராசி நபர்கள் தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு சின்ன சின்ன லெவலில் ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு சின்ன சின்ன முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, சின்ன சின்ன லெவல்லையே பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்மளும் எதுவும் பெரிய லெவல்லாம் பண்ண முடியாது, நிறையா வந்தால் பண்ணலாம் அப்படிலாம் ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரியான தன்மைகள்லாம் இப்போதைக்கு உருவாகுது. கும்பராசி நபர்கள் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் நன்மையை வந்து அடுத்தவர்களுக்கு, இல்லை உங்களோட வேண்டுதல், இல்லை உங்களோட ஆசைகள், நீண்ட நாள் ஒரு இது, நம்மளும் மற்றவங்கள மாதிரி நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசைப்படக்கூடிய அத்தனை கும்பராசி நபர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு ஹெல்ப் அடிப்படையில் கொஞ்சம் நல்லபடியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் சுக்கிரன் தரக்கூடியது. சுக்கிரன் சுகபோக கிரகம், அது 9ல ஆட்சியாக இருக்குது. அப்போது கொஞ்சம் சந்தோஷமான நிகழ்வுகளை அனுபவிக்கிறதுக்கு ஒரு தயக்கங்கள் இது வரைக்கும் இருந்தாலும் இப்போதைக்கு தயக்கம் இருக்காது. ஒரு நல்ல பொருளை அனுபவிக்க முடியும். வீடு வாகனம் வாங்கிறது, மாறுறது, வாகன அமைப்பை வந்து சரி செய்து கொள்வது, கொஞ்சம் வசதி உங்களுக்கான அந்த உழைப்பை கொஞ்சம் ஈஸியாக மாற்றுறது, உங்களுடைய அன்றாட தேவைகளுக்கான ஒரு உழைப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த உழைப்பை ஈஸியாக மாற்றக்கூடிய சில சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் உருவாகும். பலரும் இந்த 9, 10 தொடர்பு மேக்சிமம் தொழில் தொடங்க, தொழில் ரீதியாக நல்லா கை கொடுக்கும். தொழில் பண்ணுவதற்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலை மாற்றுவது, தொழிலை புதிதாக கொண்டு வருவது, சின்ன லெவலில் ஆரம்பிப்பது, இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி, இந்த மாதிரி தொழிலுக்கு இந்த 9, 10 ஆட்சி பெறக்கூடிய நிலைமை தற்சமயம் நல்லாயிருக்கும். கடன் ப்ராப்ளத்தை கும்பராசி நபர்கள் இந்த மாதத்தில் எப்படியாகப்பட்டும் சில விஷயத்தில் வந்து கடன் விஷயத்தை குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க.
அதே போல் வெளியிலேருந்து உங்களுக்கு சில ஆதரவு இன்கம்கள் கிடைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 7க்கு 4 3 இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வலுவாக இருக்கிறதுனால வெளியிலேருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கொஞ்சம் இருக்கிற இடத்துலயே உங்களோட பிரச்சனைகள் சரியாக கையாள முடியலன்னா கூட கூட இருக்கிறவங்களே கும்பராசி நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக தான் இருப்பாங்க. அப்போ வெளியிலேருந்து யாராச்சும் சில விஷயங்களை செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கும்பத்திற்கு வெளியிலேருந்து ஒரு சில நபர்களுடைய தொடர்பு ஆதரவுகள்லாம் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெட்டரான ஒரு மாதமாக, ரொம்ப ரொம்ப ரேராக பெட்டரான ஒரு மாதமாக கும்பராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் அமையும்.